நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விவாதத்திற்கு பிறகு வக்ஃப் திருத்த மசோதாவில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. அந்த மாற்றங்கள் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. வக்ஃப் திருத்த மசோதாவில் கூட்டு நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரைப்படி பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. சொத்து வகைப்படுத்தும் விவகாரத்தில் ஒரு சொத்து வக்ஃப் அல்லது அரசுக்கு சொந்தமானதா என்பதை மாவட்ட ஆட்சியர் தீர்மானிப்பார் என வரைவு மசோதாவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது மாவட்ட ஆட்சியர் பதவிக்கு மேல் மாநில அரசு அதிகாரிக்கு அந்த பொறுப்பு வழங்கி திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மாநில வக்ஃப் வாரியங்கள் மற்றும் மத்திய வக்ஃப் கவுன்சிலில் 2 முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்று இருந்தது. தற்போது அலுவல் சாரா உறுப்பினர்களை தவிர 2 உறுப்பினர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும் எனவும் பல்வேறு பிரதிநிதித்துவங்கள் இருக்க வேண்டும் எனவும் திருத்தப்பட்டுள்ளது. நீண்ட கால மத பயன்பாட்டின் அடிப்படையில் சொத்துக்களை வக்ஃபாக அங்கீகரிக்கும் விதியை நீக்க மசோதா வழிவகை செய்தது. தற்போது அது புதிய சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டிருந்தால் ஏற்கனவே உள்ள சொத்துக்களுக்கு இந்த அந்தஸ்து பொருந்தாது என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. வக்ஃப் தீர்ப்பாய உறுப்பினரை பொறுத்தவரையில் வரைவு மசோதா 2 உறுப்பினர்களை கொண்ட தீர்ப்பாயத்தை முன்மொழிந்தது. தற்போது தீர்ப்பாயத்தில் 3 உறுப்பினர்களாக மாற்றி ஒருவர் மாவட்ட ஆட்சியர், இணைச் செயலாளர் பதவி அல்லது அதற்கு மேற்பட்ட மாநில அதிகாரியாக இருக்க வேண்டும் எனவும், ஒரு உறுப்பினர் முஸ்லிம் சட்டம் மற்றும் நீதித்துறை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்றும் திருத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தீர்ப்பாய முடிவுகள் மீது 90 நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வக்ஃபாக பதிவு செய்யப்பட்ட சொத்துக்களுக்கு இது பொருந்தாது எனவும் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. வக்ஃப் நன்கொடை அளிக்கும் தனிநபர்கள் குறைந்தது 5 ஆண்டுகள் இஸ்லாமிய மதத்தை கடைபிடித்திருக்க வேண்டும். அத்துடன் சொத்து அவர்களுக்கு சொந்தமானதாகவும் இருக்க வேண்டும். முன்மொழியப்பட்ட 500 திருத்தங்களில் 14 மட்டுமே நாடாளுமன்ற கூட்டுக்குழுவால் முதலில் ஏற்கப்பட்டன. கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி எதிர்க்கட்சியினரால் முன்மொழியப்பட்ட 44 திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி 13ஆம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது அனைத்து திருத்தங்களும் ஏற்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.